சொன்னதை செய்பவர். கர்த்தர் உனக்கு அதை தருவேன் என்றார். ஆதியாகமம் பதிமூன்று பதினேழு. குரு ஒருவர் தன்னுடைய சீடர்களில் மூன்று பேருக்கு சிறப்பு போட்டி வைக்க விரும்பினார். ஒருவன் பெயர் சோம்பேறி, ஒருவன் பெயர் சந்தேக பிறவி, மற்றொருவன் பெயர் ஞானம். மூன்று பேரையும் குரு கூப்பிட்டு, எனது நண்பனின் இடத்திற்கு உங்களை அனுப்புகிறேன், அங்கு உங்களுக்கு எதிர்பாராத பரிசுகளும் கிடைக்கும், நாளை காலை நீங்கள் கிளம்பலாம் என்று அவர் வாழ்த்தி ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். சோம்பேறி ரொம்ப கவலையுடன் போனான். சந்தேக பிறவி சந்தேகத்துடனே போனான். ஞானம் அந்த குரு சொன்ன காரியத்தை மனதிலே நினைத்து சாதிக்க வேண்டும் என்று துடிப்போடு கூட அவரும் பயணித்துக் கொண்டிருந்தார். அந்த நண்பனை மூன்று பேரும் சந்தித்தனர். மூவரையும் அழைத்து, இன்று காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை நீங்கள் இந்த காட்டில் உள்ள மரங்களின் அனைத்து பழங்களையும் பறிக்கலாம். நீங்கள் எத்தனை மரங்களில் பழங்களை பறிக்கின்றீர்களோ அந்த மரங்களும் உங்களுக்கு சொந்தம், அதை சுற்றியுள்ள பகுதியும் உங்களுக்கு சொந்தம் என்றார். இதை கேட்ட சோம்பேறி, எனக்கு ரொம்ப சோம்பலாய் இருக்கிறது என்று படுத்து உறங்கினான். சந்தேக பிறவியோ இவர் சொன்னது நடக்குமோ என்ற அப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தோடு காலத்தை கடத்தி கொண்டிருந்தான். இவ்வளவு பெரிய சொத்தை தருவதற்கு இவர் என்ன பைத்தியமா என்று நினைத்து அப்படியே நேரத்தை கடத்தி கொண்டிருந்தான். ஞானம் மாத்திரம் சிறிதும் தாமதிக்காமல் ஒவ்வொரு மரத்திலும் ஏறி பழங்களை பறித்து அவற்றில் தனது பெயரை அடையாளமாக எழுதினான். மதிய நேரம் அந்த அருமையான மனிதர் வந்து ஞானம் அடையாளமிட்டு வைத்திருந்த மரங்கள், பழங்கள், மரங்களை சுற்றியிருந்த நிலத்தை ஞானத்திற்கு கொடுத்தார். இப்போது சோம்பேறியும் சந்தேக பிறவியும் பழங்களை பறிக்கச் சென்றனர். ஆனால் அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. ஆதியாகமம் பதிமூன்று பதினேழில் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன் என்றார். ஆபிரகாம் இருந்த இடத்திலிருந்து மம்ரேயின் சமபூமி வரை நடந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பின்பு வருகிற அதிகாரங்களிலே ஆபிரகாம் வலப்புறம் இடப்புறமும் பலுகி பெருகினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்று நாமும் ஆண்டவரின் வார்த்தையை நம்பினால் அவர் சொன்னதை நிச்சயமாய் நமக்கு நிறைவேற்றி முடிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடாத ஆண்டவர். சோம்பேறியின் வயலையும் மதியீனனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன், எல்லாம் முள்ளுக்காடாயிருந்தது. இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், நித்திரை செய்யட்டும் என்று நினைக்காமல் ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் சொன்னதை செய்கிறவர். ஆமேன்.